இந்த அக உலகத்தில் என்ன எடுக்கிறோமோ புற உலகத்தில் வெளிப்படும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, ஒரு 10,000 15,000 கொடுக்குறீங்க. உங்களுக்கு 2 கோடியில் ஒரு பங்களா வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மனதால் உள் சங்கல்பத்தில் ஆத்மார்த்தமாக எடுத்தீங்கன்னா வெளியில் நடக்கும். அவ்வளோதான் மேஜிக். ஆனால் என்ன ஆகும்னா, நம்ம வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வச்சு உள் சங்கல்பத்தை முடிவு பண்ணக்கூடாது. வெளியில் வந்து நம்ம வாடகை கொடுக்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம எப்படி 2 கோடி பங்களா ஒரு 2 வருஷத்தில் வாங்க முடியும்? இந்த வெளி சூழ்நிலையை வச்சு உள்ள சங்கல்பம் எடுக்காதீங்க. உள்ளுக்குள்ளே ஆத்மார்த்தமாக என்ன சங்கல்பம் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வெளி உலகம் சிருஷ்டியாகும். வெளி உலகம்ங்கிறது வந்து நம்ம தான் உருவாக்குறோம். நம்மளுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் தான் பிரதிபலிக்குது. ஒரு 15 நாள் 20 நாள் நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், சுவாமி கும்பிட்றது, நல்ல பாசிட்டிவான தாட் கேட்குறது, நல்ல ஸ்பீச்சு, நல்ல ஞானங்கள், நல்ல புக்கு படிச்சிங்கன்னா அடுத்த ஒரு 15 நாள் 20 நாள் எப்படி இருக்கும்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுமூகமாக போகும். பண பிரச்சனைகள் இருக்காது, ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது, லைஃப்பில் எந்த தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள் வராது.